அன்பு நேயர்களே, இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். இனிய சந்திப்பு என்கிற நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இன்றைக்கு நமது மத்தியில சகோதரர் எட்வின் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் எனக்கு பல வருடம் பரிச்சயமானவர்கள். எங்களுடைய குடும்பமும் அவர்களுடைய குடும்பமும் சென்னையில மெத்தடிஸ்ட் தமிழ் திருச்சபையில ஒன்றாக ஆராதித்து வருகிறோம். ஸோ அவர்களை உங்கள் சார்பில் இந்த இனிய சந்திப்பு என்கிற நிகழ்ச்சிக்கு வரவேற்று உங்களையும் வரவேற்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு, இந்த நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்பதாக. ரைட் எட்வின், உங்க அப்பாவை குறித்து நான் கேள்விப்பட்டது, அவங்க காவல்துறையில இன்ஸ்பெக்டராக பணி செய்தவர்கள். முழு தமிழகத்தினுடைய புள்ளி விவரங்களுக்கு காவல்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொறுப்பாக இருந்து சென்னை கமிஷனர் அலுவலகத்திலே பணி செய்தவர்கள். அப்பா அம்மா, நீங்களும் பிள்ளைகளோட ரொம்ப கண்டிப்பா இருப்பீங்களா?
அப்பா வந்துட்டு அஃப்கோர்ஸ் எங்ககிட்ட நல்ல ஸ்ட்ரிக்ட் தான். பட் எங்க ஃபேமிலியில நீங்க கேட்டீங்கன்னா நானும் ஜாஸ்தி என்னையும் ஜாஸ்மினும் பொறுத்த வரைக்கும் கேட்டிருந்தீங்கன்னா ஜாஸ்மின் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரிக்ட். அவங்க படிக்க வைக்கிறதுல, அவங்களுக்கு மற்ற ஆக்டிவிட்டீஸ், அவங்கள இது பைபிள் வேர்ஸ் இந்த மாதிரி காம்படிஷன்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றது அதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாவே ஜாஸ்மின் தான் பண்றாங்க.
அப்போ நீங்க வளர்ந்து வர்ற காலத்துல அப்பா உங்களை தூக்கி கொஞ்சிய பருவம், அதுக்கப்புறம் நீங்க ஓடி ஆடி விளையாடுகிற பருவத்துல அவர்கள் இந்த வளர்ப்பு விஷயத்துல உங்களை நடத்தின விதங்கள், அதுல ஏதாவது மறக்க முடியாத அனுபவம், பசுமை நினைவுகள் அப்படி எதுவும் இருக்கா?
ம் கண்டிப்பாக இருக்கு. அதாவது இன்னைக்கு வந்துட்டு நமக்கு என்ன சொல்றது, எங்களை வந்துக்கிட்டு பொதுவா அந்த மற்ற ஏதாவது ஸ்கூலுக்கு கொண்டு விடுறதே நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல காமன் இதில் கொண்டு போய் விடுவாங்க. ஒரு ஆட்டோக்காரர்கிட்டயோ இல்லை ஸ்கூல் பஸ்லேயோ விடுவாங்க. ஸோ ரொம்ப பா பாதுகாக்கணுன்றதுக்காக அவங்க வேலைகள் அதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அதுலேயும் வந்து பெர்மிஷன் போட்டு எங்களை ஸ்கூல்ல கொண்டு விட்டு கூட்டு வர்றது, எங்களை படிக்க வைக்கிறது. முக்கியமாக அப்பா வந்துட்டு ரொம்ப பர்டிகுலராக எங்களை வீட்டுக்கு வந்தாருன்னா நீ புக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இதுல இருந்து இது வரைக்கும் நீங்க வந்துட்டு படிக்கணும், இன்னைக்கு முடிச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கைட் பண்றது எல்லாம் அப்பா நல்லா பண்ணுவாரு.
ஓ
அம்மா வந்துகிட்டு எப்படின்னா, அதாவது அவங்க மேக்ஸ் டீச்சரா இருந்தாங்க கவர்மெண்ட் ஜாப் வர்றதுக்கு முன்னாடி. அம்மா வந்து மேக்ஸ் நல்லா சொல்லி தருவாங்க, நல்லா தெரியும், நல்லா சொல்லி கொடுப்பாங்க, எல்லா டவுட்ஸும் கிளாரிஃபை பண்ணி கொடுப்பாங்க. நிறைய என்ன சொல்றது, வெளியில எல்லாம் எங்களை கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்பா வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, இந்த கரண்ட், எலக்ட்ரிக்கல் கரண்ட் எப்படி ஒர்க் பண்ணுது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு இபி ஆஃபீஸ்க்கு எங்களெல்லாம் ஒன்னா என்னையும் அண்ணனையும் வந்துட்டு கூட்டிட்டு போயிட்டு அப்படி இதான் இபி ஆஃபீஸ், கரண்ட் பாஸ் ஆகிற சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நல்லா சொல்லி கொடுப்பாரு அப்பா.
ஓ
அந்த அதாவது அது அனுபவபூர்வமா நமக்கு தெரியணுன்றதுக்காக அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போய் காட்டி கொடுப்பாரு. அண்ட் அகைன் சர்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா, சர்ச்சு அங்க இருக்கிற ஆக்டிவிட்டீஸ்லாம் ரொம்ப அட்டன் பண்றதுக்கு, அதாவது காலையில ஆன் டைம் சர்ச்சுக்கு போகணும் அப்படின்றதுல வந்துட்டு அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப பர்டிகுலரா இருப்பாங்க. ஆன் டைமுக்கு போகணும், அங்க இருக்கிற ஆக்டிவிட்டீஸ்ல கலந்துக்கணும், பைபிள் வர்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப பர்டிகுலரா இருந்து நம்மளை கைட் பண்ணுவாங்க.
பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்றெடுப்பது மட்டுமல்ல, உருவாக்குவதில் எவ்வளவு கவனத்தோடு செயல்பட்டார்கள் என்பதை பற்றி நமக்கு அழகா சொன்னாங்க. இஸ்ரவேலே உன்னை சிருஷ்டித்தவரும் யாக்கோபே உன்னை உருவாக்கினவருமாகிய என்று ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்றிலே வாசிக்கிறோம். அப்படி அருமையான சகோதரர் எட்வினை அவர்களுடைய அண்ணன் ஆல்வின் அவர்களை அவருடைய அம்மாவும் அப்பாவும் ரொம்ப அழகா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைத்து அழைத்து வந்ததிலிருந்து அவர்களுக்கு ஒரு மின்சாரம் எப்படி உருவாக்கப்படுது, எப்படி இயக்கப்படுது, நமக்கு எப்படி பயனுள்ளதா மாறுகிறது என்பது வரைக்கும் கற்றுக் கொடுத்து அவர்கள் ரொம்ப கவனமா இருந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நுணுக்கமான காரியங்கள் எல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு நீங்க டைம் எடுத்திருக்கீங்களா?
எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன். என் பசங்க வந்து கொஞ்சம் என்ன மாதிரியே கொஞ்சம் என்னன்னா அந்த எலக்ட்ரானிக்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. ரொம்ப டெக்னிக்கலான விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. ஸோ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பல்பு, ஒரு சுவிட்சு எல்லாம் வந்துட்டு ஒரு என்னன்னா எலக்ட்ரிக்கல் ஆக்சுவல் கரண்ட்ல இல்லை, ஒரு சின்ன பேட்டரி மாதிரி ஒன்று வச்சுட்டு அதை வச்சுட்டு இது பண்றதா இருக்கட்டும், அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ஃபேன்ஸ் அதெல்லாம் ஓட வைப்பாங்க. அது தவிர்த்து இப்போ நான் வந்து பர்டிகுலரா வந்துட்டு இப்போ ஐடி கம்பெனியில இருக்கிறனால நான் ரொம்ப கம்ப்யூட்டர்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப எங்கேஜ்டா இருப்பேன். அதெல்லாம் அதை பத்தி அவங்க கேட்டு தெரிஞ்சுப்பாங்க என்கிட்ட இருந்துட்டு.
ஓ,
ஆமா, அதுலலாம் அஃப்கோர்ஸ் அவங்க அட்லீஸ்ட் என்னோட ஸ்பீடப் கொஞ்சமாவது எனக்கு தெரிஞ்சதை நான் வந்துட்டு அவங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்குறேன்.
Very good. Alexander மெக்கேன்னு ஒரு பேர் பெற்ற ஒரு மிஷினரி உண்டு. உகாண்டா நாட்டிலே பெரிய ஒரு புரட்சி பண்ணின ஒரு மனிதர் என்று கூட சொல்லலாம். அவரும் நாலு வயதா இருக்கும் போதே அவங்க அப்பா எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் அவரை நடத்தியும் பல விதத்திலையும் எடுத்து சென்று, அந்த காலத்துல நீராவி என்ஜின் போகும் பாருங்க, ரயில் என்ஜின், அதெல்லாம் எப்படி இயங்குதுன்னு சுட்டி காட்டுவாராம், சொல்லி கொடுப்பாராம்.
ம் ம் ஆமா,
இப்படி வளர்ந்து வந்த பிள்ளைகளினுடைய இன்றைக்கும் ஜொலிக்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெற்றோர்கள் முதல் ஆசான்கள் என்பது மறக்க முடியாது. அதுக்கப்புறம் தான் பள்ளி டீச்சர்ஸ். சரி, உங்களுடைய ஸ்கூலிங் எல்லாம் எங்க? சென்னையில தானா? எங்க வேற எங்க படிச்சீங்க?
நான் சென்னையில தான் ஃபுல்லாகவே ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பண்ணது. ஆம், என்னோட அதாவது ப்ரீகேஜியில இருந்துட்டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டு இந்த அழகப்பா ரோட் தாஷ் பிரகாஷ்ல இருக்கிற சிஎஸ்ஐ வார்ட் ஸ்கூலில் தான் படித்தேன் நான்.
பெஸ்ட் ஸ்கூல் ஆச்சு ஈவார்ட் ஸ்கூல்ல.
ஆமாம், அங்கே தான் படித்தேன். தென் அது கோயட் வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிறதுனால ஃபர்தராக என்னோட ஆறுலேருந்து பத்து பத்தாவது வகுப்பு வரைக்கும் ஸ்பாட்டன் ஸ்கூல் முகப்பேர் அங்கே படித்தோம்.
நல்ல கிறிஸ்டின் எஜுகேஷன் கிடைச்சிருக்கும்.
ஆமாம், அங்கெல்லாம் அசம்பிளிலாம் ரொம்ப நல்லா இருக்கும். காடை எப்படி worship பண்ணணும் அதெல்லாம் ரொம்ப பர்டிகுலராக அங்கே இருக்க பிரின்சிபல் டீச்சர்ஸ்லாம் நல்லா சொல்லி தருவாங்க. Very good school. And of course அதுக்கப்புறம் லெவன்த் டுவெல்த் வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், எஸ்பிஓஏ பள்ளி அண்ணா நகரில் இருக்குது, அங்கே தான் நாங்கள் நான் படித்தேன். என்னோட ஸ்கூலிங் முடிச்சுட்டு அப்புறம் காலேஜ் வந்துட்டு எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜ் பூனே மலையில் என்னோட engineering electronics and communication engineering படித்து முடித்தேன்.
ஆண்டவருக்கும் உங்களுக்கும் வேதத்துக்கும் உங்களுக்கு உள்ள தொடர்பு எந்த வயசுல நல்லா உருவாச்சு? அந்த இன்டிமேசியில எப்படி வளர ஆரம்பிச்சீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக. அது எப்படின்னா, நான் ஸ்பாட்டன் ஸ்கூல்ல படித்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அங்கே படிக்கும்போது என்னன்னா இந்த worship செஷன்லாம் நிறைய நடக்கும். அங்கே வந்துட்டு என்னன்னா அங்கே இருக்கிற அவங்க பிரின்சிபல் வந்துட்டு எங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவங்க எக்ஸாம் எழுதும் போதோ என்ன சுச்சுவேஷன்ல என்ன கஷ்டமான சூழ்நிலை இருந்தாலும் கால் தேர்ட்டி த்ரீ த்ரீ அப்படின்வாங்க.
Jeremiah thirty three three.
Yeah, call unto the Lord and I'll answer you. அந்த இது வந்து அந்த வசனத்தை வந்துட்டு ஞாபகம் வச்சுட்டு நீங்க வந்து ப்ரே பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே நடக்கும், உங்களுக்கு என்ன அந்த நேரத்துல சூழ்நிலை உடனே ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு என்னன்னா அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்கூல்ல நிறைய டெஸ்டமினிஸ் எல்லாம் நிறைய பேர் கொடுப்பாங்க. அந்த சில்ட்ரன்லாம் எக்ஸாம் எனக்கு இது மறந்து போச்சு, நான் வந்துட்டு பெண்ணை வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் ப்ரேயர் பண்ணேன். அந்த அனுபவம் எனக்கும் நடந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கும் ஆச்சு. ஆஹ் என்னன்னா என்னோட நைன்த் ஸ்டாண்டர்ட்ல நான் படிக்கும்போது சுத்தமா தெரியல, it was an annual exam. என்னோட பாட்னி எக்ஸாம் பேப்பர் எழுதிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு எல்லாமே பிளாங்க் அவுட் ஆன மாதிரி இருந்தது. So I pray to God. அது அந்த மகச வச்சு ஞாபகம் வச்சு நம்ம ஐ ப்ரே டு காட். அப்போ வந்துட்டு என்னால் அதை நல்லா அந்த எக்ஸாம் எழுத முடிஞ்சுது. நம்ம நல்லா பாஸ் பண்ணி டென்த்தும் அங்கேயே நான் படிச்சு முடித்தேன். ஸோ அதான் என்னோட முதல் அனுபவம்.
Very good. சரி சரி.
அப்போ அங்கேயும் வந்துட்டு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நான் மற்ற கேஜேவி பைபிள் இதெல்லாம் நான் நிறைய நிறைய படிச்சிருக்கேன். பட் அங்க ஸ்கூல்ல எனக்கு ஒரு பைபிள் குட் நியூஸ் எடிஷன் ஒரு பைபிள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது இன்னும் எனக்கு ரொம்ப புரிஞ்சுக்கிறது நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது அதுல இருக்கிற வேர்ஸ் எல்லாம். அதனால அதுல இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகி நிறைய படிச்சு கடவுள் என்னோட இருக்கிறாரு, ஆண்டவர் என்னோட இருக்கிறாருன்னு நிறைய உணர்ந்திருக்கேன் நான் அந்த ஏஜ்லேயே, நைன்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து.
Very good. இப்போ இந்த கிறிஸ்டியன் ஸ்கூல்ஸ்ல கூட Christian education, Christian general assembly, இந்த மாதிரி நிறைய காரியங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துகிட்டு இருக்கிற காலம். ஆனா உங்க காலத்துல அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை ஆண்டவர் தந்திருக்கிறாரு. அதோடு கூட உங்க வீட்லயும் ஒரு நல்ல சூழ்நிலையை ஆண்டவர் தந்து ஆண்டவருக்குள்ளும் வேதத்தின் வெளிச்சத்திலும் வளர்றதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறாரு. நீங்க பங்கு பெற்ற திருச்சபையில இப்படிப்பட்ட ஆவிக்குரிய போதனை உங்களுக்கு எந்த அளவுக்கு வலு சேர்த்தது, உங்களை வளர்வதற்கு ஏதுவா இருந்துச்சு, அதை பத்தி ஏதாவது சில காரியங்கள் சொல்லுங்க.
நிச்சயமாக சர்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருந்த வரைக்கும் ஒரு நான் ஒரு அஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தமிழ் மெதடிஸ்ட் திருச்சபை வெப்பேரியில தான் நாங்களும் இது பண்ணிட்டு இருந்தோம். அப்போ அங்க சண்டே ஸ்கூல் வந்துட்டு நிறைய பாடல்கள் நிறைய பாடல்கள் வந்துட்டு பாடி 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 கத்துக்கிட்டது. அப்புறம் அங்க இருந்த காம்படிஷன்ஸ், அங்க சொல்லி கொடுத்த வசனங்கள் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு. இந்த அறுபத்தாறு ஆகமங்களும் நாங்கள் பைஹார்ட் பண்ணி சொல்லி காம்படிஷன் வின் பண்ணது, அதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அகைன் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஆவிக்குரிய போதனைகள் வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் எங்கள் சர்ச்சில், சண்டே ஸ்கூலில் முக்கியமாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது பேரலாக இருக்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் பாடல் மியூசிக்ல நல்லா இன்ட்ரெஸ்ட் எனக்கு அதிகம். மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்கிறதுலையும் சரி, அகெயின் பாடுறதுலையும் சரி. ஸோ அந்த நேரத்தில் தான் என்ன பண்ணாங்க, நம்ம எங்கள் சர்ச்சில் வந்துட்டு சீனியர் கொயர் மட்டும்தான் இருந்தது. நாங்கள் தான் ஜூனியர் கொயருக்கு first batch.
Okay,
so first பேட்சுக்கு அப்போ வந்துட்டு நாங்கள் பாடல் அங்கே இருந்த எங்களுக்கு இருந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஜேக்கின் அவங்க வந்துட்டு எங்களுக்கு இந்த கீர்த்தனைகள் உள்ள பாடல்கள்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதோட அர்த்தம் சொல்லி கொடுத்து அது எப்படி பாடணும், எவ்வளோ நேர்த்தியா பாடணும் அப்படின்னு வந்து எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல அனுபவங்கள் எங்களுக்கெல்லாம்.
ரொம்ப நேர்த்தியா சொன்னீங்க எட்வின். ஓய்வு நாள் பள்ளிங்கிறது ஒரு திருச்சபைக்கு மிகவும் அவசியமானது. அங்குதான் திருச்சபையினுடைய ஒழுக்கத்தையும் திருச்சபையில நடந்து கொள்ள வேண்டிய விதத்தையும் ஆராதனையில் பங்கெடுக்கிற விதத்தையும் அதோடு மட்டும் இல்லாம ஆண்டவருக்குள் வளருவதையும் பிள்ளைகள் கற்றுக்கொள்றாங்க. உலக எழுப்புதலை பற்றி பேசும்போதே எப்படிப்பட்ட திருச்சபைகளை எழுப்புதல் வருது அப்படின்னு சொல்லும்போது ஓய்வு நாள் பள்ளி எங்கே உறுதியாக இருக்கிறதோ, வாலிபர்கள் ஐக்கியத்தை எந்த திருச்சபை முக்கியத்துவம் கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துகிறதோ, இப்படி பெண்கள் ஆண்கள் ஐக்கியம் எல்லாமே ஒரு இருக்கிறது என்பதற்காக அதை நடத்துவதாக இல்லாமல் அதை ஒரு குறிப்பிட்ட தரிசனத்தோடு நோக்கத்தோடு நடத்துகிறார்களோ அங்கு எழுப்புதல் சாத்தியமாகிறதுன்னு சொல்றாங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நல்ல ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறாரு. பாடல் வரத்தை உங்களுக்கு தந்தது மட்டுமல்ல, அந்த பாடல் குழுவினருடைய வரிசையில நீங்களும் அமர்ந்து கற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறாரு. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நேயருடைய குடும்பங்களிலும் அவர்களுடைய ஆலய ஆராதனைகளிலும் இப்படி சிறுவர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அறிந்து அவர்கள் செய்வார்களானால் பேருதவியாயிருக்கும். பிரியமானவர்களை, தொடர்ந்து இவருடைய வாழ்க்கையினுடைய வெற்றியின் ரகசியங்களை நாம் கேட்கவிருக்கிறோம். இணைந்திருங்கள். அடுத்த நிகழ்விலே சந்திப்போம். நன்றி.
இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். புது வாழ்வு மலர்ந்திட காண்போம், நிலை வாழ்வு அவரில் நிரந்தரம் செய்வோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். ஒட்டிய உறவில் நிலைத்திருப்போம், கட்டுப்பாடு வாழ்வில் காத்திடுவோம். கனிந்த உறவினில் வளர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம், ஆத்தும கனிகள் கொணர்ந்திடுவோம். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.
பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். பெயரிட்டு அழைத்தவர் நம் இயேசு, இதய சிங்காசனம் அமர்ந்திட்டவர். தரிசனம் தந்து நடத்துகிறார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார், வெற்றி கீதம் பாடிட அணிவகுப்பார். கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம். நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே, நம் தேச சுதந்திர வானிலே கார்மேகம் சூழ்ந்திடும் காலமே. ஒளி வீசும் தீபமாய் வாருமே, தேசத்தை மீட்டிட சேருமே, தேசத்தை மீட்டிடவே சேருமே. கிறிஸ்துவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இயேசுவின் திரளணி இளைஞரின் பேரணி, பாரினை வென்றிடும் பரிசுத்த பவனி. இளைஞர் நாம் இயேசுவுக்கு பிரியம், நம் வாழ்வு என்றும் அவருக்கு தானம்.